இந்த விஞ்ஞான வளர்ச்சியின் ஒரு கட்டம்தான் இந்த சோஷியல் மீடியாக்கள். இது தெரியும் எல்லாருக்கும், இருந்தாலும் வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நபியை நினைவுபடுத்துங்கள், நினைவுபடுத்துதல் விசுவாசிகளுக்கு பயனளிக்கும். உண்மையில பெரிய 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 சேலஞ்ச், சின்ன சேலஞ்ச் கிடையாது. இப்போ எல்லாரும் இன்க்ளூடிங் my self, நிறைய மார்க்கம் படிக்கக்கூடிய மாணவர்களை நம்ம சந்திக்கும் போது கை செய்தப்படுகிறார்கள். நிறைய கிதாபுகள் வாசிப்போம் ஆரம்பத்தில். இந்த சோசியல் மீடியாக்கள் வந்த பிறகு கிதாபிலிருந்து தொடர்பு தூரமாகுது. குர்ஆன் ஓதுவதை விட்டும் தொடர்புகள் தூரமாகின்றன. புக்ஸுகள் வாசிக்கிற நிலை இல்லை. ஏன் நீங்கள் பார்க்கல, நான் நைட் சும்மா அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய சகோதரர்கள் மாஷா அல்லாஹ் தெளிவாக இருந்தாங்க. ஒரு சில சகோதரர்கள் பயான் நடந்துட்டு இருக்க மொபைலில் தான் இருந்தாங்க. என்ன பண்ணுறாங்க, சிலர் செல்ஃபி அந்த டைமில் கிளிக் பண்ணுறாங்க, சென்ட் பண்ணுறாங்க, அல்லது அவங்களுக்கு வர மெசேஜை படிக்கிறாங்க, அல்லது சும்மா யாராவது லைனுக்கு வந்துட்டா சேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பயான் நடந்துட்டு இருக்கு. அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்து தூரத்திலிருந்து வந்திருப்பார், அவருக்கு இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலை. வெள்ளிக்கிழமைகளில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மஸ்ஜிதுக்கு நேர காலத்தோட போனால் நிறைய நன்மை இருக்கு, உங்களுக்கு தெரியும். அது இமாம் மிம்பருக்கு ஏறிவிட்டால் வெளியில பிஸ்னஸ் பண்றதும் கூடாது. மஸ்ஜிதுக்கு வெளியில் பிஸ்னஸ் பண்றது ஹராம். ஜும்மா கடமையானவர்கள். இப்போ பெண்கள் பண்ணினா அது வேற விஷயம், அவங்களுக்கு ஜும்மா கடமை இல்லை. அல்லது நம்முடைய கடை ஒரு நான் முஸ்லீம் ஏரியாவில் இருக்க ஒரு நான் முஸ்லீம் கடையில் நின்று வியாபாரம் பண்ணுறாருன்னா அது நம்ம பிரச்சனை இல்லை. ஆனால் தொழுகை கடமையான ஒருவர் பிஸ்னஸ் பண்ணால் அந்த பிஸ்னஸ் ஹராம், செல்லுபடியாகாது. ரைட்? இப்போ இமாம் மெம்பருக்கு ஏறிவிட்டால் மலக்குகள் வந்து கொத்பாவை கேட்பதற்காக உட்காருவார்கள். அந்த நேரத்தில் மெம்பரில் ஹத்தீப் இருக்கிறார், ரெண்டு பையன் முன்னால் இருந்து ரெண்டு பசங்க பேசிட்டு இருக்கிறாங்க. நாம் அவர்களை பார்த்து பேசாதீர்கள் என்று சொன்னால் நம்முடைய ஹொத்பா வேஸ்ட் ஆகிவிடும் என்பது ஹதீஸ். இன்றைக்கு என்ன நடக்குது? ஒரு சகோதரர் கேமராவை கொண்டு வந்து வச்சிருவார். அவர் எழுப்பி பார்ப்பார், காதுக்குள்ளே வைப்பார், அதை ரெக்கார்ட் பண்ணுவார். அவர் ஹுத்பா கேட்க மாட்டார். அந்த அளவுக்கு நெசசரி. அப்படி தேவைன்னா நீங்கள் ஏர்லியாக அதை செட் பண்ணிட்டு உட்கார வேண்டியது. இது போக நிறைய சகோதரர்கள் ஃபோனோட வந்து ஹுத்பா ஓதுற டைமில் அந்த ஃபோனை நோண்டிட்டு இருக்கிறாங்க.
இந்த சோசியல் மீடியாக்கள் நம்மை ஒரு வகையான பைத்தியங்களாக மாற்றிவிட்டது. Addiction, Facebook, any time Facebook முடியுதில்லை நம்மளால். ஃபேஸ்புக்கை பார்க்காம தூங்க முடியல, வாட்ஸ்அப்பை செக் பண்ணாமல் தூங்க முடியலை. இப்போ ஃபேஸ்புக்கில் பாருங்க என்ன சோதனைன்றது. நம்ம ஆரம்பத்தில் எல்லாம் இந்த டிவி வந்த காலங்களில் என்ன ஆர்கியூமெண்ட் நடந்துச்சுன்னால், டிவியில் பெண்கள் செய்தி வாசிக்கிறார்கள், இதை பார்க்க முடியுமா முடியாதான்னு கேட்டுட்டு இருந்தோம். நியூஸ் வாசிக்கிறது விவாதம் நடந்தது. இப்போ என்னன்னு கேட்டால் ஒரு நல்ல பயான், முபாரக் மதனியுடைய பயான் கேட்டுட்டு கேட்கறதுக்காக அதை கிளிக் பண்ணால் அடுத்தது வடிவேலுடைய ஜோக். சீரியஸ்லி. அதை தாண்டி கீழே போனோம் என்றால் இன்னும் ஒரு சினிமா, அதை தாண்டி இன்னும் கீழே போனால் அதை விட ஆபாசமான ஒரு காட்சி. உள்ளங்கள் செத்து போகின்றன. பயான் எஃபெக்ட் பண்ணதில்லை, குர்ஆன் எஃபெக்ட் பண்ணதில்லை, நல்ல அட்வைஸுகள் மனசில் ஏறுதில்லை. இப்போ சாதாரணமாக பாட்டு கேட்கறது இசை அல்ல, பாட்டு கேட்கிறதையே சலஃபுகள் வந்து உள்ளத்தில் அது நிஃபாக்கை ஏற்படுத்தும் என்று பேசிக் கொண்டிருந்தாங்க. இப்படியான அம்சங்கள் உள்ளத்தில் என்னத்தை ஏற்படுத்தும்? அதனால தான் டபுள் லைஃப் நம்மட, வெளியில் ஒரு முகம், உள்ளுக்கு ஒரு முகம். பெரும்பாலானவர்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. அவருடைய மனைவி இடத்தில் கேட்டால் அவர் யார் என்று புரியுது. அப்ப இந்த சோசியல் மீடியாக்கள் இன்றைக்கு இபாதத்திலிருந்து நம்மை தூரமாக்குகின்றன, நம்முடைய அறிவு தேடலிலிருந்து நம்மை தூரமாக்குகின்றன, பொய்களையும் வதந்திகளையும் நம்ப வைக்கின்றன, பாவங்களை வேகமாக ஷேர் பண்ணுவதற்கு தூண்டுகின்றன. லேஸ் ஒரு ஷேர், ஒரு கிளிக். ஆனால் இவங்களுக்கு தெரியல இந்த விரல் பேசும் என்பது, இந்த கைகள் சாட்சி சொல்லும் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இதையும் தாண்டி உண்மையிலே குடும்ப வாழ்க்கையில் இந்த சோசியல் மீடியாக்கள் ஏற்படுத்தி இருக்கிற பாதிப்பு என்பது மிக பயங்கரமானது.
சோசியல் மீடியாக்களால் குடும்ப வாழ்க்கைகள் தூரமாகிக் கொண்டே போகின்றன. பெட்டுக்கு போனால் மனைவி ஒரு சைடு, ஹஸ்பண்ட் ஒரு சைடு, ரெண்டு பேரும் ஒரு ஆள் ஃபேஸ்புக் ஒரு ஆள் வாட்ஸ்அப் பேசிட்டே இருப்பாங்க. அப்படியே அவங்கள அறியாமலே தூக்கம் போகும். ஒரு துவா கிடையாது, ஒரு திக்ரு கிடையாது. அப்படியே தூங்குறது. சில நேரம் ஃபஜ்ருக்கு எழுந்திருப்பாங்க, சில நேரம் ஃபஜ்ரும் இல்லை, அது ஒரு இஷ்யூவும் இல்லை. சில சகோதரர்களை பார்த்தீங்கன்றால் ஃபஜ்ருக்கு எழுந்தாலும் உடனே ஃபோன் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு தான் போவாங்க. இப்படியாக ஒரு பயங்கரமான ஆபத்துக்களை இந்த சோசியல் மீடியாக்கள் தோற்றுவித்திருக்கின்றன. இதை விட பயங்கரம் நம்முடைய குழந்தைகள். சோசியல் மீடியாக்களில் நம்முடைய குழந்தைகள் அவர்களை அறியாமல் அடிக்ட் ஆகி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பெற்றோர் காரணமாக இருக்கிறார்கள். நிறைய பெண்கள் சொல்ற சிம்பிளான ரீசன் என்ன? அதை கொடுத்தா அடங்குவான், குழப்பம் பண்றான், வீட்டில் பெரிய டிஸ்டர்பாக இருக்கிறான், நமக்கு சமைக்க முடியுதில்லை, வேலை பார்க்க முடியுதில்லை, எனவே இதை கையில் கொடுத்துட்டா அவன் வேலையை பார்ப்பான். கொடுத்து கொடுத்து கடைசியில் அதிலிருந்து மகனை விடுவிக்க முடியவில்லை. பெருமையாக சிலர் பெற்றோர் சொல்வதுதான் ரொம்பவும் வேதனையானது. கவலையோடு சொன்னால் பரவாயில்லை. பார்க்குறோம், அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறான், ஐஃபோன் இது கையில். பாப்பா சொல்கிறார் என்னென்றால், நான் ஐஃபோன் அவனுக்கு வாங்கி கொடுத்திருக்கிறேன், நான் அவன் அந்த பேச மாட்டான் ஃபோனில், சும்மா கேம்ஸ் தான் விளையாடுவான். காருக்குள்ளே இருந்தால் கேம், ஃப்ரெண்ட்ஸில் வீட்டுக்கு போனால் கேம், பீச் அல்லது பார்க்கு கூட்டிட்டு போனால் அங்கேயும் கேம்ஸ். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க, மிக பயங்கரமானது. இப்போ இந்த சோஷியல் மீடியாக்கள் என்கிற இந்த சேலஞ்ச் நவீன காலத்தில் ஒட்டுமொத்த உலகத்தையுமே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சேலஞ்ச். குறிப்பாக ஒரு லட்சியத்தோடு வாழ வேண்டும் என்று படைக்கப்பட்ட முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் ஆகும். இதிலிருந்து விடுபட வேண்டும். இதிலிருந்து விடுபடுவதாக இருந்தால் ஈமானை புதுப்பிப்பதனால் மாத்திரம்தான் அது சாத்தியமாகும். அல்லாஹ்விடத்தில் நிறைய துஆ செய்யுங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல் ஈமான் லா யக்லகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யக்லகு ஸௌப். ஆடைகள் இத்து போவது போல உங்களுடைய உள்ளங்களில் ஈமானும் இத்து போகும். ஃபஸ்அலுல்லாஹ அன் யுஜத்திதல் ஈமான ஃபீ குலூபிக்கும். உங்களுடைய உள்ளங்களில் ஈமானை புதுப்பித்து தருமாறு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஈமானை புதுப்பிப்பதற்காக முயற்சி செய்கிற அதே நேரத்தில் நிறைய துஆ செய்யுங்கள்.
நாளை மறுமையிலே நம்முடைய மீசான், மீசான் என்றால் என்ன? தராசு நன்மைகளால் கணக்கிற போதுதான் சுவர்க்கம் செல்ல முடியும். فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. யாருடைய மீசான் என்ற அந்த தராசு நன்மைகளால் வெயிட் கூடியதாக மாறுகிறதோ அவர் அல்லாஹ் பொருந்தி கொண்ட வாழ்க்கையில் இருப்பார். وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ. யாருடைய நன்மை தராசு நன்மைகள் இல்லாமல் காணப்படுகிறதோ, வெயிட் இல்லாமல் இருக்கிறதோ, அவர் ஒதுங்கும் தலம் ஹாவியாவாகும். ஒமாதரா கமாஹியா நாருன் ஹாமியா. ஹாவியா என்பது கொழுந்து விட்டெறியக்கூடிய நெருப்பாகும். குர்ஆனை ஓதவில்லை, ஆனால் பல மணி நேரங்கள் ஃபேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் ஏனைய அம்சங்களும் பார்க்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் எப்படி போய் நிற்பது, நம்முடைய தராசின் நிலை என்ன என்பதை அடிக்கடி சுய பரிசோதனை செய்யும் போது இதிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கே சொல்லப்பட்ட விஷயங்களை நாம் கவனத்தில் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.